நண்பர்களே, நேச நேயர்களே வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து பல்லு வலி இருக்குது, பல் வலி இருக்குது. அந்த பல் வலியை வந்து பல் வலிக்கு உள்ள காரணங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பல்லு வந்து நல்லா ப்ரஷ் பண்ணணும். சாப்பிட்டதுக்கு முன்பும் பின்பும் ப்ரஷ் பண்ணணும். காலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் எந்திரிச்சோன்னு ப்ரஷ் பண்ணுறீங்க இல்லையா, அது மாதிரி நைட்லேயும் ப்ரஷ் பண்ணணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரஷ் பண்ணுற டெக்னிக்கே சிலது இருக்குது. சிலவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ப்ரஷ்ஷை வச்சு 10 நிமிஷம் 5 நிமிஷம் தேய்ச்சிக்கிட்டு இருப்பான். அது மாதிரி தேய்க்கக்கூடாது. அப்படி தேய்ச்சதுனா என்ன ஆகும்னு சொன்னாங்க, பல்லுடைய எனாமல் வந்து தேஞ்சிடும். ஜஸ்ட் இப்படி ப்ரஷ் பண்ணாலே போதுமானது. அந்த மாதிரி பண்ணி அதுலேயும் வந்து உங்களுக்கு பல்வலி வருதுன்னு சொன்னால் என்ன பண்ணணும்னு சொன்னால், இங்கே பாருங்கள், ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியில் இந்த விரல்கள் இருக்கு இல்லையா, இந்த விரல்களில் 4 விரல்கள், அதில் வந்து இந்த இடம், இந்த மிட்டு, அதாவது இது மேல் பகுதி, காலுடைய மேல் பகுதி 1 2 3 4 4 இடத்துலையும், அதே போல் அந்த காலில் இன்னொரு காலையும் 4 இடத்துல நீங்கள் வந்து ஜஸ்ட் கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தாலே போதுமானது. பல் வலி சரியாக போயிடும். அந்த பல்லை வந்து பராமரிக்க நான் சொன்ன டிப்ஸையும் பயன்படுத்திக்கிறேங்க. கல்லுப்பு இருக்கு இல்லையா, கல்லுப்பை போட்டு தண்ணியில் கலந்து அதை வாய் கொப்பளிக்கலாம். அப்படி பண்ணாலும் உங்களுக்கு வந்து அந்த இன்ஃபெக்ஷன்லாம் போயிடும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
பாத அழுத்த சிகிச்சை என்பது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், அதாவது ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு சொல்கிறோம். இந்த காலினுடைய பகுதிக்கும் நம்முடைய உடல் பகுதிக்கும் உடல் உறுப்புகளுக்கும் எப்படி தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிற பார்க்குறது தான் இந்த ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி. அதில் வந்து நம்முடைய பற்கள் எங்கே அமைஞ்சிருக்கு, அது ரெஃப்ளெக்ஸாலஜி பாயிண்ட்னு சொன்னால் 4 விரல்கள் இருக்கு இல்லையா, கால்களுடைய 4 விரல்களுடைய மேல் பகுதியில் இந்த படம் சொல்லி காட்டியிருக்கு இல்லையா, அந்த பகுதியில் தான் வந்து பற்கள் இருக்குது. அந்த பற்கள் காட்டப்பட்ட இடத்துல வந்து நீங்கள் உங்களுடைய விரல்கள் கொண்டே, கைவிரல்கள் கொண்டே அந்த 8 விரல்களிலும் அந்த பெருவிரல்கள் கூட இந்த படத்தில் காட்டுற மாதிரி கிளாக் வைஸ், அதாவது வலச்சுழற்சி நீங்கள் ஒரு 9லேருந்து 18 முறை பண்ணணும். இதை காலை மேலே பண்ணிக்கிட்டு இருக்கப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே பல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாக போகும். இந்த பல்
நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பற்றி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.